ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். என்னுடைய பூரண ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன் என்றாலே நம்மளுடைய தொழில், வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்து வரக்கூடிய சட்ட சிக்கல்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சில ஆலோசனைகள், சில விஷயங்கள் எல்லாமே, பரிகாரங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து, விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நம்ம பேச போகிறோம். அதே போல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு நம்மளுடைய ஜாதகத்துக்கு பொது பலன்கள் நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இதில் நமக்கு என்னென்னலாம் நம்ம நம்மளை சேர்ந்தது நமக்கு என்னென்ன, மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு மேஷராசி என்பவர்களாக இருந்தால் சார் சுவாமிஜி நமக்கு இதில் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க, ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், இதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு சுவாமிஜி ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இது உங்கள் வாழ்க்கைக்கான நேரம். விருச்சக ராசி நேயர்களே, எனக்கு விருச்சக ராசி எனக்கு எப்படி இருக்கு? விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, அடுத்ததாக என்ன கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி. எனக்கு எப்படி இருக்கு? எனக்கு நல்லா இருக்குமா? மன அழுத்தம் குறையும், உற்சாகம் அதிகரிக்கும். போதுமா? இது ஒரு முதல் இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய முடிவுகள் வேலையில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. முக்கிய முடிவுகள் உங்களுக்கு. அதே போல் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழில் பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்தோம்னா கடன்கள் குறையும், கடன் குறையும், லாபம் அதிகரிக்கும். சில விஷயங்கள்லாம் உங்களால் நல்லா பண்ண முடியும். கூட்டு சேர்ந்து செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா சிறப்பான ஒரு ஆள் தான். கூட்டு சேர்ந்து செஞ்சீங்கன்னா சரியாக வராது. எதில் கூட்டு சேரணுமோ அதில் கூட்டு சேர்ந்து செய்யுங்க. பிஸ்னஸ் பார்ட்னர் சில விஷயங்கள்லாம் எதில் ஒத்து போகுமோ அதில் பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் வருதா கவனமாக பார்த்து செய்யுங்க. சில விஷயங்களை கவனமாக பண்ணுங்க. தொழில் பிஸ்னஸ்லலாம் அந்த மாதிரி தான். உங்களை ஓவர்டேக் பண்ணாத அளவுக்கு சில விஷயங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்கணும், எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அம்மா அப்பா பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்க தான் இருக்கும். அதுக்குன்னு குறுக்கு வழியை தேடக்கூடாது இல்லையா? குறுக்கு வழியை தேடி போகக்கூடாது இல்லையா? நேர்மையான நேர் வழியில் போனால் தானே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதை மனதில் கொள்ள வேண்டும். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு மிக்கவர்கள், நல்லா உழைப்பாங்க. கள்ளம் கபடம் இல்லாதவர்கள், உழைப்பா உழைப்பதற்கு பேர் போனவர்கள், உழைப்பாங்க, நல்லா உழைக்கக்கூடியவர்கள்.
தன்னலம் மறந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், அன்னதானம் பண்ணக்கூடியவர்கள், நிறைய நல்ல விஷயங்களை தேடி போய் செய்யக்கூடியவர்கள். விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. நீண்ட நாள் பிரிவில் இருந்தவர் திரும்ப வருவார். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க திரும்ப வருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். என்னை விட்டு இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, என் மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க, என் கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, என் உறவினர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னோட அண்ணன், என் தம்பி, என் தங்கச்சி யாரோ ஒருத்தர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொன்னால் இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏதாவது ஒரு மாறுதல் வரத்திற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதை ஞாபகம் வச்சுக்கோ. உங்கள் ஆதரவிற்கு கண்டிப்பாக உங்களுடைய நல்ல மனசிற்கு, நல்ல விஷயத்திற்கு நல்ல சாட்சியங்கள் கிடைத்து விவாகரத்து, சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், இதெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. புதுசாக ஒரு நிலம் வாங்குறதுக்கு, அந்த நிலத்தில் வீடு கட்டுறதுக்கு, அந்த மாதிரியான நல் வாய்ப்புகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாகதோஷம் உள்ள ஜாதகம், சில பேருக்கு இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது இருக்கும். செவ்வாய் அதிபதி நாகதோஷம் சில பேருக்கு இருக்கும். அந்த நாகதோஷத்துக்கு முறையாக பரிகாரம் செய்யவில்லை என்றால் இருதார யோகமும் பெண் சாபமும் இருக்கும். கண்டிப்பாக பெண் சாபம் இல்லா எப்போதுமே விருச்சிக ராசினாலும் ஒரு பெண் சாபம் உண்டு. அந்த பெண் சாபத்தை நிவர்த்தி செய்தால்தான் அவங்க வாழ்க்கையில் சரியாக வரும். அதனால தான் நான் சில விஷயங்கள் எப்போதுமே செய் சொல்லுவேன். கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். எப்போதுமே அந்த வார்த்தையை நான் எப்போதுமே சொல்கிறது அதனால தான். உன்னுடைய கர்மம் இப்படியா, உன்னுடைய கர்ம வினை இப்படி இருக்கா, நீ இதுக்கு தகுந்த மாதிரி பண்ணு, அப்போ தான் உனக்கு நல்லா வரும். நீ நல்லா இருக்கணுமா, அட்லீஸ்ட் செஞ்ச கர்ம வினை குறையாவது குறையுதில்லை, அதை பார். அந்த மாதிரி செய்யக்கூடியது. ராகுக்கு எது பூஜை செய்யவும் திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஆரோக்கியம், யோகம், சொத்து யோகம், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இருபத்தி ஏழாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். அதே போல் பதினெட்டாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அனுஷ நட்சத்திரத்தில் பண்ணுங்கள். மகாபெரியவா நட்சத்திரம் அமோகமாக இருக்கும். தெய்வ பக்தி, தெய்வ சிந்தனை, திருப்பதிக்கு போயிட்டு வர்றது, அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் தரிசனம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குலதெய்வத்துடைய பூரண அருள், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதங்கள்லாம் இருக்கும். எப்போவுமே நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. என் ராசிக்கு நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், போயிட்டு வந்தால் தான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பழக்கம் வச்சுக்கணும். அப்போ தான் இந்த குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் மேலே மேலே நன்னா இருக்க முடியும். ஒன்று, கடன் பிரச்சனைகள் எப்போதுமே இந்த கட இந்த ராசிக்கே நான் சொல்கிறேன், இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்க தான் இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்கும். சில ஏன்னா எட்டில் குரு, டைம் சரியாக இல்லை, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கெட் அடின்னு நாலு பக்கமும் பிரச்சனையாக இருக்குது. ந நண்பர்கள் துரோகம் பண்ணுறாங்க, நல்ல உற்ற நண்பர்கள் கூட துரோகம் பண்ணுறாங்க, நிறைய நல்ல விஷயம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
எனக்கு பாசிட்டிவான விஷயம் நடக்குது, நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது, ஆனால் எனக்கு உடல்நிலை குறைவாக இருக்குது. சில நேரத்தில் என்னால் நான் நான் அதாவது வேலைக்கு போகிறவங்க கூட சரி, ஒரு இன்டர்வியூ பண்ணுறவங்க கூட சரி, சார் நான் எல்லா ரவுண்ட்ஸும் நான் கரெக்டாக தான் சார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் ஆனால் ஏதோ எனக்கு ஒரு தடங்கள் எனக்கு இருக்குது, நான் ஏன் எனக்கே இவ்வளோ தடங்கள் வருதுன்னு எனக்கே தெரியல, என் வாழ்க்கையில் நான் முன்னுக்கு வருவேனா மாட்டேனா எனக்கே கேள்விக்குறியாக இருக்குது சார், பயமாக இருக்குது சார்னு சொல்லுவான். நான் இப்போ சொல்கிறேன், விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக நல்ல நேரம் வந்தாச்சு. இவ்வளோ நாள் வாழ்க்கை சேலஞ்சிங்காக தான் இருந்தது, சேலஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது, ஒவ்வொரு விஷயமும் போராடி தான் ஜெயிச்சிங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் நல்ல நேரம் வந்தாச்சுப்பா, அடுத்து நீங்கள் கொடி கட்டி பறக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. நிறைய அமோகமாக இருக்க போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க. யார் யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணினாங்களோ வச்சு செய்வீங்க. எதிரிகள் யார் என்று நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, யார் யார் நமக்கு என்னென்ன பண்ணுறான் அப்படிங்கிற அளவுக்கு. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். படிப்பு விஷயத்தில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. காதல் ரிலேஷன்ஷிப்லலாம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சரியாயிடும், சில விஷயங்கள்லாம் சரியாக வரும். குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொலிட்டிக்கலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சாதகமான சில விஷயங்கள் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். என்னைக்காவது நீங்கள் முருகன் கோவிலுக்கு போனீங்கன்னா, இந்த விருச்சகராசி பலன்கள் நம்ம கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் முருகன் கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா சந்தனம் பன்னீர் வாங்கி கொடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். சந்தனம் பன்னீர் விசேஷமானது. விபூதி கூட வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. விபூதி, சந்தனம், பன்னீர் உங்கள் கையினால் வாங்கி கொடுத்து எப்போதும் நீங்கள் அபிஷேகம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த மாதமானது சிறப்பான ஒரு சூழ்நிலையை தரும், அதிர்ஷ்டத்தை தரும், வெற்றியை தரக்கூடிய மாதமாக அமையும். சுபம், வாழ்க வளமுடன். இந்த மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசி பலன்கள், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பரியந்தம் அந்த பலன்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து பொது பலன்கள் மட்டுமே. எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் இது இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறது நான் சொன்னது முழுக்க பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். மாறும் பொழுது அப்போ உங்களுக்கு சொல்லுவீங்க, சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு பலிக்கும், எனக்கு இது கரெக்டாக இருந்தது, எனக்கு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு சிலது பலிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் பிறந்த ஜாதகம்னு ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, ஜாதக கட்டம் போட்டு பத்திரமா வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, பூஜை அறையில் வச்சுருப்பீங்க இல்லையா பக்கத்தில், அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. சா நான் ராஜ்குமார் சுவாமி கிட்ட பேசணும், சிவாச்சாரியார்கிட்ட பேசணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன நடந்துட்டுருக்கு, கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்னத்தில் இருக்குது, ரிஷபத்தில் என்ன இருக்குது, கடகத்தில் என்ன இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பார்வையில் இருக்குது, என்ன தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, புத்திர தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இருக்கா, இருதார யோகம் இருக்கா, என்ன படிப்பீங்க, சொத்து வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, வேலைக்கு போவீங்களா, சொந்த பிஸ்னஸ் பண்ணுவீங்களா, என்ன பண்ணினா வெளிநாடு போவீங்களா, என்ன பண்ண போகிறீங்க, வாழ்க்கையை அடுத்த கட்ட என்ன கொண்டு போக போகிறீங்க, சரியான விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கணும். ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் இப்படி தாங்கிறத அதை கரெக்டாக எழுதி தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு சுவாமி என் பேர் சொல்லி அவர்கிட்ட சுவாமி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுங்க, இல்லையா நார்மல் கால் பண்ணி பேசுங்க. குடும்பத்தோடு உட்காந்து கேளுங்க. என் கணவன் மனைவி குழந்தைகள் உட்காந்து கேளுங்க, என்ன சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டால் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஓகே, நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பரிகாரம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஜாதகம் பார்த்து நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம் சார். வாழ்க்கை வளமுடன்.